போது வெட்டிமாறு போட்ட ஒரு ஆள் வீட்டு வந்து வந்த எல்லா சிங்கரும் வந்து ஒரு டேரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை புரிந்து கொண்டு வரவர்கள் ரொம்ப கம்மி எனக்கு சில பேர் இருந்தா இருந்தாங்க அந்த வருஷம் நான் எப்பயுமே பார்த்துருக்கேன் அவரும் டெடிக்கேஷன் தான் குரு மேல அந்த டெடிக்கேஷன் எப்படின்னு கேட்டாலும் சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்து ஒரு படத்தை கற்றுக்கணும் இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண்

ஸோ நான் வாழ்க்கிறேன் இந்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி படங்கள்லாம் வரணும் அது வருஷம் பொழுது அது வந்து இப்போ நிச்சயமாக பேட் வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது எடுக்கணும்னு ஒரு தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் ஸோ விஷர் இந்த படம் வந்து மிகப்பெரிய வட்டி எழுதுன்னு கேட்குறேன் வெற்றி மரணம் எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம் நிறைய சம்பாதிக்கிறதனால படம் பண்ணுறேன் தெரியல ஆக்சுவலாக நான் பார்க்கவே இல்லை

நன்றி சொல்வெண்ட் மிகவும் பிடித்தாங்க வாடலாசிரியர் எழுத்தாளர் சிறந்த பெண்மணி தாபரை தாபரை பேசினாங்க அதாவது ஒரு சொல்ல அவர் முதல்ல மண்ணில் கேட்கிறேன் வெற்றி என்னை இப்படி பேச வைக்க பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் மரணத்தை பற்றி என் தியானிய பின்னா என் மரணத்தை பற்றி தியானித்துக்கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தாய்மில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரியார்கள் போராடி இருப்பேன் அதனால் மன்னிப்பு இருக்கேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச லெசர்ந்த ஆளுமை லெனின் பாரதி அவன் எங்கள் விமர்சன அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம் அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பு சொல்றேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அவர் பேர் பேர் ராமதாஸ் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூன்றியை பார்க்கும்போது ஒரு படையை தமிழ் உள்ளதான் ரொம்ப கருணை இருக்கும் அவர் மக்கள் அவருக்கு ஒரு மன ஒரு நினச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய படமாக ஆயிட்ட நிதி திதி அவருக்கு என் மனைவி தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசியன் தான் என்னை கூப்பிட்டு வந்து நேற்று நைட் இரவு கூட்டாயிருச்சு உன்னை ஏண்ட நான் அழைக்கலன்னு சொன்னாரு அந்த அன்புக்கு நன்றி அவரோட மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் என்ற ஒரு ஒரு மூணு நாளாக பேசியிருந்தேன் நான் பேசவே இல்லை எனக்கு என்ன பேசுவான்னு தெரியும் என் தாய் போல அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல எங்க இருக்கும் திரு தானவர்கள் படத்தை போது மாதிரி ஒரு ஒரு ப்ரொடியூசர் ஆகும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பை நான் கேட்டிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பு எரிஞ்ச தெரியணும்னு சொன்ன ஒரு நண்பர் அவர் ரெண்டு செருப்பாரு அது எட்டாம் நம்பிருக்கேன் என் காரில் நான் அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பு இன்னொரு மனித பதினெட்டு வருஷமாக என் தெரிவித்து இருக்காரு இன்னும் நான் பத்து வருஷம் படம் போன இன்னும் வர

ஒரு ஜோக்கடியில் அன்னைக்கு மேலையில் தான் நடந்துச்சு நான் வந்து அமீரிடம் அதுக்கு அப்புறம் வெட்டி மனிதன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரும் அதாவது வந்து முகம் சுழிக்கிற மாதிரி பேசு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்தத விட மேடலுந்தையெல்லாம் இது அந்த பத்திரிக்கையெல்லாம் சிரிச்சாங்க அதை அந்த அந்த வீடு பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணுவா ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது நேரத்தில் அது மனதில் இருந்து பேசும்போது அப்படியே ஆகிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டேன் ஆனால் ஜோக் இஸ் மென்ட் அது வந்து யாரையும் நான் அந்த அந்த வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கவே இல்லை ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும் எண்ணமே எனக்கு இது இல்லை என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால் நானும் சந்தை போகும்போது என்னை மோசமாக பேசும்போதும் என்னை பற்றி அடுத்த தப்பாக பேசும்போது ரொம்ப வெகு மேலையில பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவன் நான் வந்து மோசமான வசை வார்த்தையோட பேசுறேன் நான் சொன்ன ஒரே வார்த்தை கூட சொன்ன வார்த்தை எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி அளந்து தான் சொல்றேன் நண்பர்களே மேடையில் அந்த சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுகிறது நாகரிக சொன்னாங்க நண்பர்களே ஒரு மேழையில் என்ன மேடைன்னு ஒரு அரசியல் மேலே இது வந்து கூத்து செய்வது கலைஞர்களுடைய மேலை அந்த கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்தீங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பக்கமும் ஒரு டான்ஸ் கரையும் வந்து பேசுவாங்க தமிழக ரொம்ப நாற்பூசுற வாழ்க்கை பேசுவாங்க ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான வெளிப்பாடு அது ஒரு அந்த யாரையும் ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கள் இருக்கேன் பற்றி நான் பேசணும் அந்த படையை நாலாம் கூட செஞ்சுச்சு அந்த படம் பெருசா ஓடிச்சுனா எனக்கு தெரியல அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்கம் அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் நினைக்கிறேன் அதை பேசணும்னு நினைச்சேன் அதை பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு இந்த படம் இப்படி நல்லா இருக்கும் நான் இது நீங்க மனதில் ஆழத்தில் தான் பேசுறாங்க அது பேசுனது உங்களுக்கு அது பார்த்து நான் கேட்கிறேன் திருப்பூர்ல காலத்து பாலியா பெரும்பாலும் எழுதின சங்கத்தில் எத்தனை தடவை அன்பு என்ற வார்த்தையில் உபயோகிச்சிருக்காங்க சொல்லி அவருடைய கற்பிட இப்ப நான் சொல்லிட்டே ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தினுடைய பேரு இருட்டரைப்பு மோட்டம் நெஞ்சத்தோடு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டரைப்புல முகமதலியும் கைசனும் பாக்ஸிங் போறோம்னு நினைச்சோம் சொல்லு ஒரு ஆபாசமான டைட்டிலேயே அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசர் பத்தி நான் பேசுறேன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்ப அந்த படத்தை பார்த்து ஓ அது ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட முதல் <laughs> <laughs>

நான் சொல்ல படங்களை வேசி போவான் இல்லையா படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கையை வேசி போவான் இல்லையா எனக்கு நீங்க சொல்றீங்க வந்து ஆபாசம் படம் அப்படின்னு சொல்லிட்டு விசாஸ் கூல என்பொழுதே ஆண்டிரியா அவர்ட்ட தான் சொல்லுவேன் அத ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் சொன்னது தேய் நிறைய விரசமா இருக்கா அதுக்கு வந்து நிறைய நிர்வாண காட்சிகள் தேவைன்னா நடிக்க முடியுமா கேட்டேன் கதையை தடையை கிடைச்சா நடிக்கிறாங்க இல்லையா நான் என்ன பண்ணேன் எனக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண அந்த ஃபோட்டோஷூட்டு ஒரு பெண் பெண்ணாக எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோஷூட் கடியாச்சு என்னுடைய அஸ்டன் அஸ்ட் ஈசோர் யாரும் நானும் உள்ள இருக்கேன் அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த ஆக்டர்

வெற்றிமா உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாமியோட ஒரு மெசேஜ் பண்ணால் இந்த இரவு மூலம் என்னால் பேச முடியாது நான் காலையில் போன்ற மெசேஜ் அப்படின்னு எனக்கு அந்த குழந்தைக்கு அந்த ஆன்டியாக ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்க ரெக்கிஷ் கிடச்சிருக்கோம் அந்த கடவுள் கூடன்னு இருக்கும் நான் சினிமாவை மேசிப்பேன் இல்லையா சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்கள் மேசி போடலாம் எனக்கு அளவுக்குள்ள வேலை

திரைப்படம் அந்த சேனல்ல இது வரைக்கும் எண்பது வாட்டி இருந்துச்சு அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டு சொன்னேன் ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ள பேப்பர் ஒரு பென்சில் மாயம் எடுத்துட்டு வந்தேன் அவங்களுக்கு வறுமையான பொருள் சொன்னாங்க நான் கஷ்டப்பட்டு திரும்பி வரேன் நான் கஷ்டப்பட்டு வேலை நின்று இருக்கேன் அதில் நாலு பேர் இறந்து போயிட்டேன் அந்த எனக்கு துரோகம் செஞ்ச அந்த மனுஷன் அவங்க பெரிய டேரக்டர் இருக்கான் ஒவ்வொரு தனமும் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே

எாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்விட் டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் பாய் பாய்